அனைவருக்கும் நற்றமிழ் வணக்கம். தமிழ் இலக்கணம் கற்போம். இன்று நான் எடுத்துக்கொண்ட விடயம் ஒற்று அல்லது ஒற்றெழுத்து வலிமிகும் இடங்கள். இந்த ஒற்று மிகும் இடங்களை யாரும் கவனித்து எழுதுவதில்லை. பின்வரும் சொற்களை அடுத்து ஒற்று மிகும். அந்த, இந்த, எந்த, அப்படி, இப்படி, எப்படி, அங்கு, இங்கு, எங்கு, அவ்வகை, இவ்வகை, எவ்வகை, இனி, தனி, என, மற்ற, மற்று, மற்றை, இற்றை, முன்னர், பின்னர், எல்லா. எடுத்துக்காட்டு: அந்த சக குழந்தை, அந்த குழந்தை. இந்த சக சிலை, இந்த சிலை. எந்த சக பக்கம், எந்த பக்கம். அப்படி சக சொன்னான், அப்படி சொன்னான். இப்படி சக பார்த்தான், இப்படி பார்த்தான். எப்படி சக கண்டான், எப்படி கண்டான். இனி சக தாருங்கள், இனி தாருங்கள். தனி சக செயலாளர், தனிச் செயலாளர். என சக கேட்டனர், என கேட்டனர். மற்ற சக குதிரைகள், மற்ற குதிரைகள். இற்றை சக திங்கள், இற்றை திங்கள். அற்றை சக பொழுது, அற்றை பொழுது. எல்லா சக பெண்கள், எல்லா பெண்கள். அவ்வகை சக சிற்பம், அவ்வகை சிற்பம். இவ்வகை சக பண்பு, இவ்வகை பண்பு. எவ்வகை சக தோற்றம், எவ்வகை தோற்றம். பின்வரும் சொற்களையும் பொருள் தரும் ஓரெழுத்து தனி நெடிலையும், அதாவது ஓரெழுத்து ஒரு மொழி, அடுத்து ஒற்றுமிகும். எடுத்துக்காட்டு: கோ, தி, பா, பூ, ஈ, தை, கை, பை போன்ற எழுத்துகள்.
தீ சக கனல் தீக்கனல். பா சக போட்டி பாப்போட்டி. பூ சக சரம் பூச்சரம். ஈ சக பண்டம் ஈப்பண்டம். தை சக திங்கள் தைத்திங்கள். தை சக பூசம் தைப்பூசம். கோ சக செங்கணான் கோச்செங்கணான். கோ சக சோழன் கோச்சோழன். ஈ இர் இள். தாய் சக பாசம் தாய்ப்பாசம். பொய் சக கதை பொய்க்கதை. தேர் சக சில்லு தேர்ச்சில்லு. போர் சக தொழில் போர்த்தொழில். tamizh சக பள்ளி tamizh பள்ளி. குமிழ் சக கதவு குமிழ் கதவு. நாய் சக கடித்தது நாய் கடித்தது. இங்கு நாய் எழுவாய். மேலும் ஈயை அடுத்து வினைச்சொல் வருவதால் ஒற்று மிகாது. தமிழர் சக கூடினர் தமிழர் கூடினர். இங்கு தமிழர் எழுவாய். மேலும் இர்ரை அடுத்து வினைச்சொல் வருவதால் ஒற்று மிகாது. பொய் சக சொன்னான் பொய் சொன்னான். இங்கு பொய்யை சொன்னான் என இரண்டாம் வேற்றுமை தொகை வருவதால் ஒற்று மிகாது. tamizh சக படித்தான் tamizh படித்தான். இங்கு தமிழை படித்தான் என இரண்டாம் வேற்றுமை தொகை வருவதால் ஒற்று மிகாது. இது ஒரு பெரிய பகுதி ஆயினும் ஓரளவு விளக்கங்களுடன் கூறியுள்ளேன். தமிழின் செழுமையை அறிவோம், பிழைகளின்றி எழுதுவோம். நன்றி, வணக்கம்.